விழுப்புரம் மாவட்டத்தில் சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் அண்ணாமலை ஓட்டல் அருகே முத்தம்பாளையம் மேம்பாலம் பணி 4 ஆண்டுக்கு முன்பு தொடங்கப்பட்டது. ஆனால் அந்த பணி ஆமை வேகத்தில் நடப்பதனால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை செல்லும் பஸ், கார், லாரி, டூவீலர்கள் அனைத்து மாலை நேரங்களில் கடுமையான நெரிசலில் உள்ளது. டிராபிக் போலீசார் இதனை சரி செய்வதற்கு மாலை நேரங்களில் திணறி வருகிறார்கள். இதனால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் கடுமையான இன்னலுக்கு ஆளாகி வருவதனால் முத்தம்பாளையம் செல்லும் வழியில் மாலை நேரங்களில் செல்ல முடியாத நிலை உள்ளது. பொதுமக்கள் டூவீலர் அனைத்தும் தேசிய நெடுஞ்சாலை வழியாக செல்லும் பாதையில் வேகத்தடை அமைக்க பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். அந்த வழியாக செல்லும்போது வாகன ஓட்டிகள் அச்சத்துடன் செல்கிறார்கள். இதனால் உடனடியாக தேசிய நெடுஞ்சாலைத்துறை வேகத்தடை அமைக்க வேண்டும் என்றும், தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலத்தை உடனடியாக சீர் அமைக்க வேண்டுமென்றும் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். Red News Tamil செய்திக்காக துணை ஆசிரியர் விழுப்புரம் ஜோதிலிங்கம். Red News Tamil செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். புதுச்சேரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நடைபெற்ற பேரணி மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தோழர் கே. பாலகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினார். சிபிஎஸ்இ பாடத்திட்ட திணிப்பை கைவிட வேண்டும், தாய்வழி தமிழ் மொழிக் கல்வி வழங்கப்பட வேண்டும், 2 மாதமாக காலியாக உள்ள கல்வித்துறை இயக்குனர் பதவி உடனே நிரப்பப்பட வேண்டும், ஆயிரக்கணக்கான ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும். இந்த முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆயிரக்கணக்கான மக்கள் குரல் கொடுத்தனர். போராட்டத்தில் மாநில செயலாளர் தோழர் எஸ். மீ. ராமச்சந்திரன், தோழர் சுதா, ராஜாங்கம், பெருமாள், முருகன், கொளஞ்சியப்பன், சீனிவாசன், கலியமூர்த்தி, சத்யா உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர். Red News Tamil செய்திக்காக புதுச்சேரி செய்தியாளர் அருள்மணி.
போராட்டம் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். தாய் வழி கல்விக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று சொல்லி போராட்டம். இன்குலாப் ஜிந்தாபாத், மார்க்சிஸ்ட் பார்ட்டி ஜிந்தாபாத்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற சிவாலயம் உள்ளது. தமிழ்நாட்டில் அட்ட வீரட்டானத்தில் இரண்டாவது வீரட்டானமாகும். மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயத்தின் மூலவர் பெயர் ஸ்ரீ வீரட்டேஸ்வரர், தாயார் பெயர் சிவானந்தவல்லி. இந்த ஆலயம் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தவை. தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழன் பிறந்த ஊர் மற்றும் ராஜராஜ சோழனின் தாய் வழிபாட்டி பிறந்த ஊர் திருக்கோவிலூர். அந்தகாசூரனை வதம் செய்து உலக மக்களை காத்து அருள்பாலித்த ஸ்தலமாகும். இன்று பிரதோஷ வழிபாடு மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. Red News Tamil செய்திக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் MR Ravi.
பார்க்க முடியாது.